Hi நண்பா, welcome to guessing Tamilan. Kerala லாட்ரிக்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம லைவில் பார்க்குறோம். பதினேழு ரெண்டு இருபத்தாறு எஸ்எஸ் ட்ரா நம்பர் ஐநூற்றி ஏழுக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் அந்த ரிசல்ட் என்னங்கிறதையும் பார்த்துருவோம். லாஸ்ட்டாக ஒரு ஒன் வீக் வரைக்கும் நம்மளால் கெஸ்ஸிங் கொடுக்க முடியல. என்ன ரீசன் அப்படின்னா வைரஸ் ஃபீவர் நண்பா, அதனால தான் வீடியோ தொடர்ந்து போட முடியல. கொஞ்சம் பரவலாக இருக்கங்காட்டி தான் மறுபடியும் லைவில் கொடுப்போம் அப்படிங்கிறக்காக வந்திருக்கோம். தொடர்ந்து கமெண்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஹெல்த்தை பார்த்துக்குங்க, அப்புறம் வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொன்ன அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thanks to all எல்லாருக்குமே, கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே. பார்த்திங்கன்னா ஒன்பது ரெண்டு இருபத்தாறு பாக்கியதாரா பிடி ட்ரா நம்பர் நாற்பதுக்கு தான் லாஸ்ட்டாக நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கு வந்த ரிசல்ட் நூற்றி தொண்ணூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி இருபத்தேழுங்கிற ரிசல்ட் வந்துருந்துச்சு. அதில் நம்ம கொடுத்ததில் பி போர்டில் ரெண்டு கொடுத்துருந்தோம், அது பாஸ் ஆகிருக்கு. அதே போர்டில் ஏழும் கொடுத்துட்டோம். இல்லைன்னா நமக்கு ஒரு ஏபிஎஸ்சி பிசியில் பிசி போர்டு பாஸ் ஆகிருக்கும். அதனாலேயே நமக்கு ஏபிஎஸ்சி பாக்ஸை பொறுத்த வரைக்கும் மிஸ் ஆயிருச்சுன்னு சொல்லணும். ஓகே, இன்னும் பிரச்சனை இல்லை, நல்ல ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். இன்னும் தொடர்ந்து வந்து நம்ம சேனலில் கெஸ்ஸிங் சூப்பராக கொடுப்போம், போர்டு பாஸ் பண்ணி தருவோம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை எப்பயும் போல் நம்ம சேனலுக்கு கொடுங்க. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம கெஸ்ஸிங் நம்பர்ஸ் எடுத்து வச்சிட்டோம். அதுக்காக பார்க்கையில நமக்கு ஏ போர்டில் எட்டு ஏழு, பி போர்டில் எட்டு ஒன்பது, சி போர்டில் ரெண்டு நாலுங்கிற மாதிரி நம்பர் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு இதுக்கான ஏபி ஏசி பிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர்ஸ் கிடச்சிருக்கு.
அடுத்ததாக ஆல் போர்டு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஏபிசி நம்பரை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஏபிசியை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எழுநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிற ஒரு நாலு நம்பர் மட்டும் நம்ம கணக்கில் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் வர நம்பரையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பாக்ஸுங்கிறது ட்ரை பண்ணிக்கலாம். பாக்ஸுங்கிறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு நாலு எட்டு ஸ்ட்ராங்லேயும் நாலு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ்லேயும் எடுத்துருக்கோம். ஓகே, தங்கராஜ் தங்கம் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஸ்ரீதர் வணக்கம் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். கமெண்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. தலை லாஸ்ட் ஃபோர் டிஜிட் ப்ளீஸ் அப்படின்ட்டு இருக்கீங்க. ஃபோர் டியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற ஒரு ரெண்டு நம்பர் மட்டும் பாருங்கள். அடுத்ததாக ஏபி ஏசி பிசி இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ராங்காக வர்ற நம்பருங்கையில் ஒரு ரெண்டு நம்பர் மட்டும் பார்ப்போம். சர்தர் பாஷா ஐநூற்றம்பத்தெட்டு, முகமது அனாஸ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்கும் ஹாய் நண்பா. எண்பத்தெட்டு எழுபத்தெட்டு இந்த ரெண்டு நம்பர் பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பராக இருக்குது.
Thiru Arasu Sardar Basha all board ஐம்பத்தெட்டு. திரு அரசு ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா, எல்லாருக்கும் ஹாய். லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் மட்டும் பார்த்து பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். எதுவும் டவுட் இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்ம கெஸ்ஸிங் வந்து பழையபடி லைவில் கிடைக்கும். என்ன ரீசன்னா ஒன் வீக் என்னென்னா வைரஸ் ஃபீவர், அதனால தான் தொடர்ந்து வந்து கெஸ்ஸிங் கொடுக்க முடியல. நார்மல் ஃபீவராக இருந்தால் ஒன் ஆர் டூ டேஸ்லேயே நான் கொடுத்துருப்பேன் கெஸ்ஸிங்கு. வைரஸ் ஃபீவரும் கட்டி நம்மளால் வாய்ஸ் சுத்தமாக வரல, அதனால தான் நம்ம வந்து வீடியோஸில் கொடுக்க முடியல. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நல்லா இருக்கேன். இனி வந்து உங்களுக்கு வந்து கெஸ்ஸிங் வந்து தொடர்ந்து கிடைக்கும். Sardar Basha okay. Mohammed Anas hi okay. நம்ம கணக்கில் இந்த மாதிரி ஏபிஏசிபிசியில் ஒரு நாள் போர்டில் உட்காந்துருச்சுன்னா அடுத்து ரெண்டு ஒரு மூணு நாள் வரைக்கும் தொடர்ந்து வரும். ஸோ நாளைக்கு திரும்பவும் போர்டில் உட்காந்ததுன்னா அதுலேருந்து கணக்கு பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒரு மூணு நாள் வரைக்கும் நம்பரை கொஞ்சம் கவனமாக பார்த்து ப்ளே பண்ணுங்கள். சர்தார் பாஷா சைபர் அறுபத்தி நாலு ஐநூற்றி ஐம்பத்தெட்டு முந்நூற்றி முப்பத்தெட்டு முந்நூற்றி எண்பத்தி நாலு சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே நண்பா, இது வரைக்கும் லைவ் பார்த்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. Thanks to all. நன்றி, வணக்கம். பிரபு உதயகுமார் நானூற்றி முப்பத்தி ஏழுன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, மீண்டும் நாளை லைவில் சந்திக்கிறேன்.